ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பரமசிவனார் பார்வதி தேவிக்கு செய்த உபதேசம் இது. ஸ்ரீ விஷ்ணு சஹசிரநாமம் ஆயிரம் திருநாமங்கள் கொண்டது. அவ்வாயிர நாமங்களுக்கும் நிகராய் அதன் பெருமை பெற்றதாய் ஒரே திருநாமம் விளங்குகிறது. அதுவே ராமநாமம். ரமயதீதி ராமஹ. தன்னை காண்பவர்களுடைய மனத்தை குளிரச் செய்கிறான், ஆனந்தம் கொடுக்கிறான். பேரழகன் ராமஹ கமலபத்ராட்ச சர்வசத்வ மனோகரஹ என்று வால்மீகி ராமாயணத்திலேயே ஸ்லோகம். தாமரை கண்ணினன், தடந்தோளினன், நீண்ட திருக்கைகளை கொண்டவன், சிறுத்த இடையினன், ஆச்சரியமான ராமன். அந்த ராமனை இதோ துவார் கிராமத்தில் கோதண்டராமசுவாமி கோயிலில் தரிசிக்கிறோம். உற்சவர் ராமர். நடுவே இராமன் வளைந்த வில்லை இடது கையில் பற்றி, அதே போல் அற்புதமா தீப்பொறிகளை உமிழக்கூடிய அம்பை வலது கையில் பற்றி எழுந்தருளி இருக்கிறார். ராமனுக்கு ஓர்புறத்தில் இலக்குவனும் அடுத்து சீதாதேவியும். ஆஞ்சநேய சுவாமி நின்ன திருக்கோலத்தில் அஞ்சலி ஹஸ்தத்தோடு உள்ளார். கைகளை கூப்பிக் கொண்டிருக்கிறார். நாம் சென்றவன்று ராமனுக்கு திருமஞ்சனம் நடைபெற்றது. கண்கொள்ளாத தரிசனம். பால் திருமஞ்சனம், தயிர் திருமஞ்சனம், தேனால் திருமஞ்சனம். பெருமான் திருமுகத்தில் தேன் பட்டபோது முகம் வளவளப்பா அல்லது தேனால் வளவளப்பா என்று தெரியாத வியப்பு. இளநீர் திருமஞ்சனமான பிற்பாடு மஞ்சள் காப்பு சமர்ப்பித்தார்கள். நாம் இதை ஏற்கனவே கூட சில கோயில்களில் சேவித்துள்ளோம். அர்ச்சக சுவாமியின் கைவண்ணம் கிடுகிடுவென ராமனுடைய திருமுடியிலிருந்து மஞ்சள் காப்பை சமர்ப்பித்துக் கொண்டே போகிறார். அது என்ன ஒரு கைதேர்ந்த சித்திரக்காரரை போல அல்லவா இருக்கிறது. என்ன அழகாக நாம் அந்த மாதிரி சமர்ப்பிச்சா ஒரு விக்கிரகத்துல போய் பற்றி கொண்டு நிற்குமா? ஆனா பழக்கம், பக்தி இதனால சமர்ப்பிக்க முடிந்தது. சந்தனக்காப்பு பெருமானுடைய திருமேனியில் ரொம்ப அழகா வெகு வேகமா நேர்த்தியாக சந்தனக்காப்பு சமர்ப்பித்தார். அதோ தரிசித்துக் கொள்ளுகிறோம். சந்தனக்காப்பே தலையில முடி சூட்டினா போலே, கழுத்தில் ஹாரம் சூட்டினா போலே. மேலும் திருமஞ்சனம் நடந்த போது குங்குமப்பூ சேர்த்து பெருமாள் சமர்ப்பித்துக் கொண்டவுடன் பச்சை துளசி மாலை, கதம்ப மாலை அவன் தலையிலே பூச்சூட்டி கொண்டிருக்கிறார். தோள்களிலே மாலை சமர்ப்பிக்கிறார். அந்த மாலையும் திருமந்தனத்தில் ஈரம் சொட்ட சொட்ட ராமன் நிற்கும் நிலையும் ரொம்ப அற்புத நிலை.
பெருமானுக்கு திருமஞ்சனத்தின் போது சஹசிரதாரை தட்டு, ஆயிரம் துளைகள் கொண்ட பெரிய தட்டில் சங்கதாரை, பத்மதாரை, சக்கரம், சங்கம், பத்மம் இவையெல்லாம் பொறிக்கப்பட்ட தாரைகள். அதுக்குன்னு இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தை அதன் மூலமே பெருமானுடைய திருமுடியில் சேர்க்கிறார்கள். இதோ சேவித்துக் கொண்டோம். திருமஞ்சனமானவுடன் நாம் தலை துவட்டி கொள்ளுவோம். பெண்கள் எல்லாம் அதே துண்டை தலையில் இழுக்க கட்டி கொள்ளுவார்கள். கூந்தலோடு சேர்த்து கட்டி ஈரத்தை போக்குவார்கள். இதோ அதே போல ராமனுக்கும் தலையில் துண்டு சேர்த்து அது ஒரு பாகை போலே கட்டுகிறார்கள். பல கோயில்களிலும் இது சேவிக்கலாம். காண்பதற்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சாமான்யமா நாம் எப்படி வீட்டுல பண்ணிக்கிறோமோ அதே போல ஒண்ணு பண்ணி கொள்ளுகிறார். அதுதான் முடியில இருக்கக்கூடிய ஈரத்தை எல்லாம் உறிஞ்சி விடும். அப்ப ஜலதோஷம் பிடிக்காம இருக்கட்டும். ராமனிடத்தில் தான் எத்தனை பரிவு. ஆகவே இன்று ராமனுக்கு உற்சவருக்கு திருமஞ்சனம் நடப்பதை சேவித்தோம். திருமஞ்சனத்துக்கு பிற்பாடு அலங்காரமாகி ரொம்ப அற்புதமான திருக்கோலத்தோட ராமன் நமக்கு கொடுத்தார். இனி அடுத்த நாள் சந்திக்கும் போது சீதைக்கும் ராமனுக்கும் திருக்கல்யாணம் நடக்கப் போகிறது. அதை சேவிப்போம். அதற்கு முன்னால் யுத்த காண்டத்தில் பதினெட்டாவது சர்க்கம், ஆச்சரியமான ஸ்லோகம், இரண்டாவது ஸ்லோகம். முதல் ஸ்லோகம் ஏற்கனவே பார்த்துட்டோம். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். அடுத்து ரெண்டாவது ஸ்லோகம், சுக்ரீவன் பயப்படுகிறான்னு தெரிந்து கொண்டு ஓர் ஆபத்தும் வராது சுக்ரீவா, பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யாஞ்சைவ ராட்சசான் அங்குள்யக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஸ்வர. ஒரு நிமிடம் நாம் நினைத்தால் போதும், என்னுடைய விரல் நுனியால் இவர்கள் அனைவரையும் அழித்து விடுவேன். ஓர் விபீஷணன் நமக்கு ஏதோ செய்து விடுவான்னு பயப்படாதே. எத்தனை பேர் வந்தாலும் நம்மை ஏதும் செய்ய முடியாது. பிசாச்சங்கள், தானவர்கள், யக்ஷர்கள், உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அரக்கர்கள் அனைவரும் ஒன்று கூடி வரட்டும், தனித்தனியே வரட்டும். அங்குள் அக்ரேண தான் ஹன்யாம், விரல் நுனியால் அழித்து விடுவேன். இதை நினைக்கிறச்சே ராமனுக்கு பழைய நனவு ஒன்று இருந்துதான். இது ஆச்சாரியர்கள் கூறுவது, விரல் நுனியால் எதிரியை அழித்த அவதாரம் எது? விரல் நுனின்னு சொன்னா நகம் தானே. நகத்தால் எதிரியை அழித்த அவதாரம். உளைந்த அறியும் மானிடமும் உடனாய்த் தோன்ன ஒன்னு வித்து பிளந்து வளைந்த உகிரானை. திருமங்கையாழ்வார் நரசிம்ம பெருமானை பற்றி பாடும்போது உரத்தினில் கரத்தவை துகித்தலத்த உன்னினாய்னு திருமழிசையாழ்வார் பாடியிருக்கார். அப்ப உரத்தில் ஹிரண்யகசிபுனுடைய நெஞ்சை தன்னுடைய நீண்ட கூரிய நகங்களால் தானே பிளந்தான்.
சிங்கமாக நரசிம்ம பெருமானாக பெருமாள் அவதரிக்கிறார். அப்போது தன் நகத்தால் தான் வியாபரித்தார். அது பழைய கிருதயுகத்து அவதாரம். ராமன் இருக்கிறது இப்ப அடுத்த திரேதாயுகம். நரசிம்மனாகவும் இவர் தானே பிறந்திருக்கார். திருமாலுடைய அவதாரம் தானே நரசிம்ம அவதாரம். அவரே தானே ராமனாக பிறக்கிறார். அந்த நரசிம்ம அவதாரத்துல நம்ம விரல் நுனியால தான் கொன்னு இருக்கோம். வேணும்னா அதை கூட ஆயுதமா எடுத்துக்கலாமே. இப்ப இருக்கிற கோதண்டம் தான் ஆயுதமா இருக்கணுங்கிற தேவையில்லை. நிருசிம்மாவதாரத்து ஆயுதம் கூட பயன்படும் என்று ஞாபகம் வச்சுக்கொண்டு அங்குள்யக்ரேணத்தான் ஹன்யாம் இச்சன், நான் நினைத்தால் சங்கல்பித்தால் விருப்பப்பட்டால் பண்ணிடுவேன் இச்சன்னு சொன்னார் ராமன். உடனே சுக்ரீவன் நினைக்கிறான், இவர் விருப்பப்பட்டா எதவனா பண்ணிடுவார்னா அவரே பண்ணிக்கிறது தானே, எதுக்கு நம்ம கையை பிடிச்சுன்னு கெஞ்சறார்? நம்ம இடத்துல வந்து நாமன்னா இத்தனை தூரம் தேடின்னு வந்திருக்கோம், ஆனா ஏதோ இச்சன்னு இச்சன்னு நான் விருப்பப்பட்டா நான் விருப்பப்பட்டாங்கிறார். இவர் விருப்பப்பட்டா இவரே பண்ணிக்கிறதானே என்று நினைத்தான். நேற்றே கூறினே, எதிராளி நினைச்சா ராமனுக்கு புரிஞ்சிரும். நமக்கெல்லாம் பேசினாலே புரிய மாட்டேங்கிறது. ஆனா ராமனுக்கு யாரான்னு நினைச்சா கூட புரிஞ்சு கொண்டு வரான். புரிந்து கொண்டார். சட்டுன்னு வார்த்தையை மாத்துறார். இச்சன் ஹரிகணேஸ்வர, ஹரினா குரங்கு, கணம்னா கூட்டம், குரங்கு கூட்டத்துக்கு தலைவனே. இது எதுக்கு இப்போ சுக்ரீவான்னு சொன்ன போறதா? குரங்கு கூட்டத்துக்கு தலைவனேனால் வேணும்னு குத்தலா சொல்றார். நான் நினைச்சா நினைச்சான்னு சொல்லிட்டு இருக்கிறது வெறுமை இல்ல சுக்ரீவா, நான் நினைக்கவே தான் நீ இப்ப குரங்கு கூட்டத்துக்கு தலைவனா இருக்கே. இல்லைன்னா நீ எங்க இருந்துட்டு இருந்த யோசித்து பார். ரிஷமுக பர்வத்தத்துல பயந்து நடுங்கி கொண்டிருந்தாய், ஒளிந்து கொண்டிருந்தாய். நான் நினைத்தேனோ வாலிய ஓரம்பால் அடித்தேன், உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைத்தேன். அதனாலே நான் வெறுமை நினைச்சேன்னு சொல்றவன் இல்ல சுக்ரீவா, நினைத்து நடத்துபவன் புரிந்து கொள். எங்கே நடத்தினேன்? உனக்கு பட்டம் கட்டினதுதான். அதனால இச்சன்னு ஹரிகணேஸ்வர, இது ரெண்டாவது ஸ்லோகம். ஸ்ரூயதே ஹி கபோதேன சத்ருஹு சரணமாகதா அர்ச்சிதச்ச யதாநியாயம் ஸ்வைச்ச மாம்சைஹி நிமந்திரிதா ரிஷேஹே கண்வஸ்ய புத்திரேண கண்டுனா பரமரிஷினா ஸ்ருணுகாதா புராகீதா தர்மிஷ்டா சத்யவாதினா. இப்ப நான் ஒரு கதை சொல்றேன் கேள். ரிஷி கண்வருடைய புத்திரனான கண்டு, அந்த கண்டு ஆச்சரியமா ஒரு அர்த்தம் சொல்லியிருக்கார், சொல்றேன் கேளு. அதுக்கு முன்னாடி வேதத்திலேயே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு, சொல்றேன் கேளு. உங்க குரங்கு கூட்டத்தை பத்தி ஒரு கதை இருக்கு, சொல்றேன் கேளு. என் இந்த ஒரு தருணத்திலே ராமன் ரொம்ப மெதுவா கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். நமக்கு தோணும், சுவாமி இது என்ன கதை சொல்ற நேரமா அது? வந்தவன் விபீஷணன் என்ன பண்ண போறானோ தெரியல, சுக்ரீவன் நடுங்கிட்டு இருக்கான் என்னால் உயர்ந்த கருத்துக்களை எப்ப சொல்றதுக்கும் தயங்கவே கூடாது. அதுல முதல் கதை சொல்றார், ஸ்ரூயதேஹி கபோதேன சத்ருஹு சரணமாகதா.
ஒரு ஆண் புறா பெண் புறா, அதை பத்தின கதை வேதத்திலே இருக்கிற கதையா. ஆண் புறா பெண் புறா சேர்ந்து சந்தோஷமா குடுத்தனம் அணிந்தது. ஒரு வேடன் குறுக்கே வந்தான், புறாவை அடித்தான். பெண் புறா அடித்து விழுபட்டது, கீழே விழுந்துருத்து, பிராணம் படுத்து. புறாவை எடுத்துன்னு போயிட்டான். அவனுக்கு ஆகாரம், வேடன் போயிட்டான். இது எப்பவோ நடந்தது. பெண் புறா பேடையை பிரிந்து ஆண் புறா தனித்து தவித்து கொண்டிருக்கிறது, விரகத்தில் துடிக்கிறது, பிரிவு ஆற்றாமை தாங்கவில்லை. இதெல்லாம் வெய்ய காலத்துல நடந்தது. காலம் மாறிற்று, மழைக்காலம் வந்தது. வேடனுக்கு எங்கும் ஆகாரம் கிடைக்கல, அவனுக்கு எந்த வேட்டையாடுறதுக்கு முடியல. அதனால குளிர் நடுக்கிண்டு மழை ஹோன்னு கொட்டுறது. எந்த ஆண் புறா தனித்திருக்கோ அந்த மரத்துக்கு கிளைக்கு கீழேயே வந்து வேடன் உட்காண்டான். அவனுக்கு அந்த ஆண் புறா இருக்கிற மரம்னு தெரியாது, இவனா வந்து உட்காண்டிருக்கான். குளிர்ற சொல்லு நாலு சுள்ளிகளை எடுத்து போட்டு நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறான். மேலேருந்து புறா பாக்குறது, ஓ நம்ம வீடு தேடி சரணம்னு வந்திருக்கான், வயத்துல பசியோட வந்திருக்கிறான், அவனுக்கு வேட்டையாடுறதுக்கு இறை கிடைக்கல. அப்போ நம்ம வீடு தேடி வந்தவனுக்கு நாம தானே இறை கொடுக்கணும், நாம தானே ஆகாரம் கொடுக்கணும்னு புறா நினைச்சுதான். நாம எங்கேயானு நினைப்போமா? எங்க நம்ம மனைவியை கொன்னவன்னா என்ன பார்த்து வாய்ப்பு தேடி அடிக்கணும்னு நினைக்க மாட்டோமா? அந்த புறா அப்படி நினைச்சுண்டு தானே போய் அந்த நெருப்புல விழுந்து அவனுக்கு ஆகாரமாகி விட்டது, அவனுக்கு உணவாயிடுத்துன்னு சொல்லுகிறதாம். பேடையை பிடித்து தன்னை பிடிக்க வந்தடைந்த பேதை வேடனுக்கு உதவி செய்து விறகிட வெந்தி மூட்டி பாடுரு பசியை நோக்கி தன் உடல் கொடுத்த பைம்புள் வீடு பெற்றுயர்ந்த வார்த்தை வேதத்தின் விடுமிதன்னோ. கம்பர் ரொம்ப ஆச்சரியமா சொல்றார். தன்னை பிடிக்க வந்தவனுக்கு தன் உடலையே கொடுத்து தியாகம் பண்ணித்தே புறா. அத போல இப்ப ராமன் என்ன தெரியுமோ சுக்ரீவன்ட்ட சொல்றார், அந்த புறா பண்ண நல்ல செயலை என்ன பண்ண விட மாட்டியா சுக்ரீவா? யோசித்து பார். அங்கே பெண் புறா கொன்னே விட்டான், இங்க ஒண்ணும் சீதையை கொல்லலையே, சிறதானே பிடிச்சிருக்கார். அங்கே யார் கொன்றானோ வேடனே திரும்பி வந்திருக்கான். இங்க வேடன் ராவணன் வரல, தம்பி தான் வந்திருக்கான். அங்க வந்த வேடன் சரணம்னு கதறவே இல்லை, இங்க தம்பி சரணம் சரணம்னு சொல்லிட்டு இருக்கான். அங்க அந்த வேடனுக்கு புறா என்ன பண்ணித்து தன் உயிரையே கொடுத்தது. நான் ஒண்ணும் உயிரெல்லாம் கொடுக்க வேண்டாம் விபீஷணா, உன்னை ஏற்றுக்கொண்டேன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். என்ன தெரியுமா நடந்திருக்கணும்? ராவணன் சீதையை கொன்னு இருக்கணும், கொன்ன ராவணனே வந்திருக்கணும், வந்தவன் சரணம்னு சொல்லியிருக்க கூடாது, நான் அவனுக்கு என் உயிரை கொடுத்திருக்கணும். இப்படி செஞ்சிருந்தாலும் உலகம் என்ன தெரியுமா சொல்லும்? ஆமா என்ன பெரிய ராமன் புறா பண்ண காரியத்தை பண்ணார் அப்படின்னு தான் எனக்கு பேர் கிடைச்சிருக்கும், அந்த பேரை கூட கெடுத்துருவ போல் இருக்கே சுக்ரீவா என்று அவனுக்கு முதல் கதை கூறினான். இதே புறாவுக்காக எங்கள் மூத்த மன்னனான சிபி சக்கரவர்த்தி தன் உடலிலிருந்து மாம்சத்தை எடுத்து கொடுத்தான். அந்த வம்சத்தில் தோன்றியவன் நான். ஞாபகம் வச்சுக்கோ. ஆர்த்தோவா எதிவா திருப்தா பரேஷாம் சரணங்கதா அரிஹி பிராணான் பரித்யஜ்ய ரக்ஷிதவ்யா கிருதாத்மனா. அவன் உண்மையாக வரட்டும் அல்லது பொய்யான சரணம்ங்கிற வார்த்தை சொல்லட்டும், எப்படி இருந்தாலும் அவன் விரோதியாகவே இருக்கட்டும், அவன் சரணம்னு வந்துவிட்டால் ஆர்த்தோவா எதிவா திருப்தா பரேஷாம் சரணங்கதா, அப்படிப்பட்டவனே அரிஹி பிராணான் பரித்யஜ்ய, அவனை பிராணனை விட்டாவது, ஏன் பிராணனை விட்டே அந்த விரோதியும் காப்பாற்ற வேண்டும். இப்படித்தான் பெரியோர்கள் கண்டு முதலானவர்கள் சொல்லியிருக்கா. புரிந்துகொள். நச்சேத் பயாத்வா மோகாத்வா காமாத்வாபி நரக்ஷதி. இப்ப கடைசி கதை சொல்றேன் கேள். உன் குரங்கு கதையே சொல்றேனே, என் கதை சொல்லிட்டேன். ஒரு குரங்கு, மனுஷ குரங்கு ஒரு மரத்து மேல இருந்தது. ஒரு மனுஷன் வேகமா புலிக்கு பயந்துன்னு ஓடி வந்தான். புலி துரத்தின்னு வருது. புலி மரத்துங்கீழ நின்னுடுத்து. மனுஷன் மேல ஏறி போனான். முன்னாடியே இந்த கதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். மேல போன அப்புறம் தான் தெரிஞ்சது மனுஷ குரங்கு உட்காந்துருக்குன்னுட்டு. மனுஷன் பயந்தான். ஓ, புலி வாய்க்கு தப்பிச்சுன்னு மனுஷ குரங்கு வாயில விழுந்துட்டோமே. குரங்கவன் தோளை தொட்டி சொல்லுது, கவலைப்படாதே, உன்னை நான் காட்டி கொடுக்க மாட்டேன், என் வீடு தேடி வந்திருக்கே, உன்னை காப்பாத்துறேன்னுட்டு. சரி, கொஞ்ச நாள் மனுஷன் முழிச்சுட்டு இருக்கான், கொஞ்ச நாள் குரங்கு முழிச்சுட்டு இருக்கு. ராத்திரி இப்படியே காலம் தள்ளின்னு இருக்கா. கீழே புலி உட்காந்துருக்கு, திட்டம் போட்டுது. சதி திட்டம், ரொம்ப மோசமான புலி. அது திட்டம் போட்டு மனுஷன் முழிச்சுட்டு இருக்கச்சே சொல்றது, குரங்க போய் நம்பி அதுவும் கூடாரத்துல நீ உட்காந்துருக்கியே, உன்னை தள்ளி விட்டுடும், அதுக்கு முன்னாடி ஒண்ணு செய், இப்ப குரங்கு தூங்கிட்டு இருக்கு பார், தள்ளி விட்டுடு, நான் குரங்க சாப்பிட்டுட்டு ஒன்ன விட்டுடுறேன்னு. நம்ம மனுஷ புத்தி நமக்கு தெரியாதா? இது பேசின உடனே அவன் நம்பிட்டான். நம்பினவன் தூங்கிட்டு இருந்த குரங்கை பிடிச்சு தள்ளி விட்டான். கிடுகிடுன்னு குரங்கு கீழே விழுந்து முழிச்சுடுது. முழிச்சுட்டு கீழே வந்து பார்த்தா புலி தான் பக்கத்திலே, இப்ப போயிட போறோம்னு தெரிஞ்சு போச்சு. சாமர்த்தியமா தான் தப்பிக்கணும்னுட்டு. அப்ப அதுங்கிட்ட பேச்சு கொடுத்தது புலி சொல்லித்து, எனக்கு குரங்கு மாம்சம் எல்லாம் பிடிச்சாது, மனுஷ மாம்சம் தான் எனக்கு பிடிக்கும். ஆனா இந்த மனுஷ மூளையை உனக்கு சொல்றதுக்காகத்தான் இதெல்லாம் பண்ணேன். அவன் எப்படி ஏமாத்திட்டான் பாத்தியா? இவனுக்கு போய் நீ அடைக்கலம் கொடுக்குறியே, உன்னை நான் ரிலீஸ் பண்றேன், மேல போ, அவனை பிடிச்சு தள்ளுன்னுது. குரங்கு சரின்னு தலையாட்டித்து கிடுகிடுன்னு மேல வந்தது. கிடுகிடுன்னு நடுங்கினா மனுஷன். வந்த உடனே என்ன ஆயிடுமோன்னுட்டு திரும்ப குரங்கு பக்கத்துல வந்து உட்கார்ந்தது. மனுஷனே கவலைப்படாதே, உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன்னு. அப்பவும் அவனுக்கு புரியல, என் வீடு தேடி வந்திருக்கே, உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன், நான் ஏன் சொல்லிட்டு வந்தேன்னா நான் தப்பிக்கணுங்கிறதுக்காக. இப்ப ராமன் சொல்றார், இந்த குரங்கு கூட்டத்துல தானே சுக்ரீவா நீயும் பிறந்திருக்க, அப்ப அதுக்கு இருக்கிற நல்லெண்ணம் உனக்கு வேண்டாமா? ஒரு நாளும் யாரையும் கைவிட மாட்டோம் என்று ராமன் உறுதிபட கூறினார். இனி கடைசி ஸ்லோகம் சொல்ல போறார், நாளை கேட்போம்.